அனைவருக்கும் வணக்கம். இது Kalam Tuition Center வழங்கும் கற்றலின் கேற்றல் நன்றை பகுதி. நான் உங்கள் வேல்பிரகாஷ். இந்த ஆடியோவில் என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, ஐங்குறுநூறு கலித்தொகை பதிற்று பத்து இதை பற்றியான தகவல்களை நம்ம இதில் கேட்கலாம். முதல்ல ஐங்குறுநூறு, ஐந்து கூட்டல் குறிமை கூட்டல் நூறு, ஐங்குறுநூறு. மூணு அடி சிற்றெல்லை மற்றும் ஆறு அடி பேரல்லை இதில் இருக்குது. ஐங்குறுநூறில் திணை வரிசை மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. திணைக்கு நூறு பாடல்கள் வீதம் மொத்தம் ஐநூறு பாடல்கள் இருக்கு. ஐநூறு பாடல்களையும் தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இதை தொகுப்பித்தவர் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஒவ்வொரு திணையையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருக்காங்க. மருத திணையை பாடியவர் ஓரம் போகியார். நெய்தல் திணையை பாடியவர் அம்மூவனார். குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர். பாலை திணையை பாடியவர் ஓதலாந்தையார். முல்லை திணையை பாடியவர் பேயனார். மருதல் ஓரம்போகி, நெய்தல் அம்முவனார், குறிஞ்சி கபிலர், பாலை ஓதலாந்தை, முல்லை பேயனார் அப்படின்ற நன்னூல் பாடல் மூலமாக நம்ம இதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓதலாந்தையார் இவரோட ஊர் வந்து ஓதலூர், மேற்கு கடற்கரை பகுதியில் இருக்க குட்டநாட்டில் இப்போ இருக்குது. ஆந்தையார் அப்படின்றது இவரோட இயற்பெயர். ஆந்தை என்பது ஆதனின் தந்தை அப்படின்ற பொருள் வரும். அதோட மருவு தான் வந்து ஆந்தையார் அப்படின்றது. அடுத்ததாக கலித்தொகை. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. காலம் சங்க காலம். கலித்தொகை கலிப்பாக்களாலானது. இது நாடக பாங்கில் அமைந்துள்ளது. நூல் முழுவதற்கும் உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். நெய்தல் கலியில் முப்பத்தி மூணு பாடல்களை பாடியுள்ளார் நல்லந்துவனார். கலித்தொகை தொகுத்தவரும் நல்லந்துவனார் தான். கடவுள் வாழ்த்தியும் இவரே எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பாடல்கள் இதில் இருக்கு. நூற்றி நாற்பத்தொன்பது கூட்டல் ஒரு கடவுள் வாழ்த்து. இதில் பாடல்கள் பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் அப்படின்ற வரிசையில் அடுக்கப்பட்டிருக்கு. கலிப்பா துள்ளலோசை கொண்டது. பொதுவாக கற்றறிந்தோர் ஏத்தும் களி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது நல்லா படித்தவங்களுக்கு தான் இதோட பொருள் புரியும் அப்படின்றது அர்த்தம். பாலை திணையில் முப்பத்தைந்து பாடல்கள், குறிஞ்சி திணையில் இருபத்தொம்போது பாடல்கள், முல்லை திணையில் பதினேழு பாடல்கள், பாலை திணையில் முப்பத்தைந்து பாடல்கள், குறிஞ்சி திணை இருபத்தொம்போது பாடல்கள், மருத திணை முப்பத்தைந்து பாடல்கள், முல்லை திணை பதினேழு பாடல்கள், நெய்தல் முப்பத்தி மூணு பாடல்கள், ஒரு கடவுள் வாழ்த்து. அடுத்ததா பதிற்று பத்து பற்றி பார்க்கலாம். சேர அரசர்களை பற்றி மட்டும்தான் பதிற்று பத்தில் சொல்லியிருக்காங்க. பத்து சேர அரசர்களுக்கும் பத்து பாடல் வீதம் நூறு பாடல்கள் கொண்ட நூல்.
இதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல. இது முழுவதுமே பாடான் திணையில் அமைந்துள்ளது. பாடான் திணை அப்படின்னா பாடப்படக்கூடிய ஆண்மகனின் வீரம், ஒழுக்கம், அவனுடைய ஆட்சி சிறப்பு அதெல்லாம் சொல்றது. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. ஒவ்வொரு பாட்டோட முடிவிலும் இது என்ன துறை, என்ன வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் இதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கல்வெட்டில் இடம்பெறும் மெய்கீர்த்திகளின் போக்கு பதிகங்களில் இவை காணப்படுகின்றன. சேர மன்னர்களின் வீரம், ஈரம், கொடை அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் சேர மன்னர்கள் சில பேர் ஆடற்கலையில் சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க, அதை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. பாடல் பெற்ற அரசன் பாடிய புலவர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல் பத்து கிடைக்கல. இரண்டாவது பத்து குமட்டூர் கண்ணனார். இதில் எந்த அரசனை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னா இமயவரம்பன் நெடும் சேரலாதன். இவன் தான் கண்ணகிக்கு சிலை எடுத்த வள்ளல். இவர் தான் கண்ணகிக்கு சிலை எடுத்தவர். இமயம் வரை சென்று வெற்றி கொடி நாட்டிய இமயம் வரை சென்று வெற்றி கொடி நாட்டியவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாவது பத்து பாலை கௌதமனார், பல்யானை செல்கெழு குட்டுவன். நான்காவது பத்து காப்பியாற்று காப்பியனார், களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல் அப்படின்ற அரசனை பற்றி பாடியிருக்காங்க. ஐந்தாவது பத்து பரணர், கடல் பிறர் கோட்டிய செங்குட்டுவன் அந்த அரசனை பற்றி பாடியிருக்காரு. ஆறாவது பத்து காக்கை பாடினியார், ஆடுகோட்பாடு சேரலாதன் அந்த அரசனை பற்றி பாடியிருக்காங்க. ஏழாவது பத்து கபிலர், செல்வக்கடுங்கோ வாழியாதன். எட்டாவது பத்து அரிசில் கிழார், தகடூர் எறிந்த பெரும் சேரல் இரும்பொறை. ஒன்பதாவது பத்து பெருங்குன்றூர் கிழார், இளஞ்சேரல் இரும்பொறையை பற்றி பாடியிருக்காங்க. பத்தாவது பாடல் கிடைக்கல. தொடர்ந்து கேட்போம். இது கலாம் Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றை பகுதி. நான் உங்கள் வேல் பிரகாஷ். நன்றி.